ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அவரைக்காய் அவியல் வந்து எப்படி செய்யலாம் டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு அவரைக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நாம் இதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப, ஒரு 2 பூண்டு பல், 4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஒரு டீஸ்பூனுக்கு வந்து சீரகம், இது எல்லாத்தையும் வச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலியில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த அவியல் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கேரளாவில் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. நான் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற வாசனை கட்ட தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கூடாதுங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற இந்த விழுதை வந்து நம்ம இது கூட ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கிற இந்த கலவை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. தாளிப்புக்கு பச்சை வாசம் போக நல்லா அது நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இது நல்லா ஓரளவுக்கு பச்சை வாசம் போக வறுவட்டு வந்ததும் நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்கிறேங்க நான். அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக வர அளவுக்கு. பொன்னிறமாக வர வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வெந்துச்சுனாலே போதுங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுங்க. இப்போ அவரைக்காய் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க அவரைக்காய் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சுவைக்கேற்ப சேர்த்திக்கிறேங்க.
கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அதையும் நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதை மூடி வச்சிடலாங்க. தட்டு வச்சு அது வெந்து வரட்டுங்க. நம்மளுக்கு மிதமான தீயிலே வச்சு மூடி வச்சிடலாங்க. நம்ம ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்ததையும் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கலந்துட்டு இது போல் கொரகொரப்பாக அரைச்ச தேங்காயை வந்து திப்பி திப்பியாக இருக்கணுங்க. நைஸாக வந்து அரைப்படக்கூடாதுங்க. தேங்காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாமா? ஜாரில் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இதை கலந்துட வேண்டாங்க. அப்படியே தட்டு வச்சு ஒரு நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாங்க. நம்ம ஒரு நிமிஷம் இருந்து ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கமகமன்னு இந்த நம்மளுக்கு பூண்டு சீரக வாசனையோட அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவியல் வந்து ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இது போல் கொஞ்சமாக ஜூஸியாக தான் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கலந்துவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலைகள் வந்து தூவிட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பரான சுவையான அவரைக்காய் அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.